ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ஆங்காங்கே தேங்கி இருக்கும் மழை நீரை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? இந்த கனமழையின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிப்பை சந்தித்துள்ளது?
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று வலுப்பெற உள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த அடுத்த 48 மணி நேரத்தில் தெற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற உள்ளதாகவும், இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று மாலை முதல் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மிதமான பெய்து வந்தது. மழையானது நள்ளிரவு முதல் கனமழையாக பெய்ய தொடங்கி இருக்கிறது. இந்த கனமழையின் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 49 சென்டிமீட்டர் மழை பதிவாகிறது. குறிப்பாக வேளாங்கண்ணியில் 10 சென்டிமீட்டரும், திருப்பூண்டியில் 9.3 சென்டிமீட்டரும், நாகையில் 9 சென்டிமீட்டரும் அதிகபட்சமாக மழை பதிவாகிறது. அதே மாவட்டத்தின் பிற பகுதிகளான திருக்கோலை 3.4 சென்டிமீட்டரும், தலைஞாயிறு பகுதியில் 8.3 சென்டிமீட்டர் மழையும், வேதாரண்யத்தில் 5 சென்டிமீட்டர் மழையும், கோடியக்கரை பகுதியில் 4 சென்டிமீட்டர் மழையும் என பதிவாகியிருக்கிறது. நேற்று தீபாவளி பண்டிகையின் போது தொடர் மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. குறிப்பாக குடும்பத்துடன் வெளியே சென்று வருபவர்களுக்கு இது மிகுந்த சிரமத்தை தந்திருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. மேலும் இந்த இடைவிடாது தொடர்ந்து பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த தீபாவளிக்கு முன்பாக பெய்த மழையின் காரணமாக குறுவை அறுவடை செய்திருந்து கொள்முதலுக்காக காத்திருந்த விவசாயிகள் நெற்கள் சேதமடைந்தது. அந்த நெற்பயிர்களை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் இதுவரை கொள்முதல் செய்ய முடியாத ஒரு நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஈரப்பதம் அதிக அளவில் இருப்பதாலும் கொள்முதல் நிலையங்களிலிருந்து நெற்களை வேறு இடங்களுக்கு கொண்டு சென்று சேர்ப்பதிலும், அதாவது கிடங்குகளுக்கு கொண்டு சென்று சேர்ப்பதிலும் கூட இந்த சிக்கல் காரணமாக விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை. அந்த நெற்களானது அந்த டிபிசி சென்டரிலேயே வைக்கப்பட்டிருக்கிறது. சாலை ஓரங்களிலே தார்பாய்கள் கொண்டு மூடப்பட்டிருக்கிறது. அந்த நெற்பயிர்கள் இப்பொழுது பெய்து வரும் கனமழையால் நனைந்து முளைக்கும் தன்மை ஏற்படும் என விவசாயிகள் ஆழ்ந்த கவலையில் இருக்கின்றனர். இந்த தொடர் மழையின் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டம் நிர்வாகம் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் உள்ள கழிவுநீர் வடிகால்கள் தூர்வாரப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக சாலையில் அதிக அளவில் மழைநீர் தேங்காது என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல புயல் பாதுகாப்பு மையங்கள், பேரிடர் காப்பு மையங்கள், பள்ளிகள் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்துவதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறதாக மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தெரிவித்திருக்கிறார். இந்த தொடர் மழையின் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்ட மீனவர்கள் இன்று யாரும் கடலுக்கு செல்லவில்லை. மீன்வளத்துறையும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கையின் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இந்த தொடர் மழை நீடிக்கும் பட்சத்தில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை நாகப்பட்டினத்தில் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி பார்த்திபன்.